ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கனவில் ஜெயித்த சண்முகம் போலீஸ் வேலையில் சேர்ந்த வீரா வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இன்றைய எபிசோடில் சண்முகம் ஒட்டிய போஸ்டரால் திருடன் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இது நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது போஸ்டரை பார்த்த வைஜெயந்தி இது சண்முகத்தின் வேலைதான் என சந்தேகப்படுகிறார்கள். அதே போல் இன்னொரு பக்கம் போஸ்டரை பார்த்த திருடனின் மனைவி சண்முகத்திற்கு ஃபோன் செய்து உயிரோடு இருக்க என் புருஷனுக்கு யாருடா போஸ்டர் ஒட்டியது என சந்தேகம் பட்டு ஃபோன் பண்ணி சத்தம் போட்டு திட்டுகிறார். சண்முகம் யாரோ தப்பா என் நம்பரை கொடுத்த போஸ்டர் நடிச்சிட்டாங்க என்று சொல்லும் சண்முகம் அந்த பெண்ணிடம் நீங்க எந்த ஊரு, எங்க இருக்கீங்க, உன் புருஷன் எங்க இருக்கார் என்று கேட்டு அனைத்தையும் தெரிந்து கொண்டு அங்கு கிளம்பி செல்கிறான். அப்படித்தான் காட்டப்பட்டது. மறுபக்கம் வைஜெயந்தி அவன் கிடைச்சிட்டு அவ்வளவுதான், நம்ம திட்டம் எல்லாம் வேஸ்டா போயிரும் என சண்முகத்தை மடக்க கிளம்பி வருகிறாள். இங்கே வீட்டிற்கு வந்த சண்முகம் அந்த ரவுடியை பிடித்து விடுகிறான். முத்துப்பாண்டி உண்மையை ஒத்துக்கிட்டா உனக்கு தண்டனை குறையும் என சொல்லி மிரட்ட அவன் தான் நகையை திருடினேன், தப்பிக்க வழி இல்லாமல் அந்த பெண்ணோட பேக்கில் போட்டுட்டேன் என்று சொல்லி ஆஜராகி விடுகிறான். உடனே இந்த விஷயம் அறிந்த வைஜெயந்தி ஸ்டேஷனுக்கு வந்து எனக்கு அப்பவே இந்த பொண்ணு இப்படி பண்ண வாய்ப்பில்லைன்னு ஒரு சந்தேகம் இருந்தது, எஃப்ஐஆர் போடல, அது வரைக்கும் நல்லது என்று நல்லவள் வேஷம் போட்டு விடுவிக்கிறாள் வீராவை. இந்த விஷயம் அறிந்த கௌதம் கோபம் அடைகிறான். வீட்டில் பொருட்களை தூக்கி போட்டு உடைக்கிறான். ஒரு பக்கம் வைஜெயந்தி அடுத்து என்ன பண்ணுவது என யோசிக்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு வழியா வீரா வெளியில வந்துட்டு அது சண்முகத்துக்கு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமாயிருது. வீரா ஒரு வழியா வெளியில வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீரா வெளியில வந்தது ரொம்பவே அனைவருக்குமே சந்தோஷம் அடைந்து வீரா வேலையில சேர போறாங்க. ஏன்னா இன்னும் 12 மணி நேரம் தான் இருக்குது வீரா வேலையில சேர்றதுக்கு. அதனால வீரா வேலையில சேர்றதுக்கு எல்லா ஏற்பாடுமே பரணி செய்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரணிக்கு விசா எல்லாமே ஓகே ஆகி வந்துடுது. விசாக்கான ஆர்டரும் வந்துடுது. அதை பார்த்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ தான் ஒரு சந்தோஷமான செய்தி வந்துச்சு, அதுக்கிடையிலே இப்படி ஒரு செய்தியான்னு சொல்லி சண்முகம் மனசுக்குள்ள நினச்சிக்கிறார். பரணி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு இப்போ உனக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை பரணின்னு சொல்லி சமாளிச்சிடறாங்க சண்முகம். மறுநாள் காலையில் வீரா கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதுவும் எப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் உடையில் போகிறாங்க. அவங்களோட ட்ரெஸ் கோடில் போகும்போது குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வீராவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு ரொம்பவே எல்லா பேரும் பரணிலாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சண்முகம் அண்ணா ஒன்னால தான் சொல்லி சண்முகத்தை பார்த்து வீரா சொல்கிறாங்க. இப்படி தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஒரு வழியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வாங்கிட்டு அவங்க போலீஸ் வேலையில் சேர்ந்துறாங்க. இன்னும் தான் வைஜெயந்திக்கும் வீராவுக்கும் இடையில நடக்க போகும் போர் தான் தற்போது செம்ம விறுவிறுப்பாக நடக்க போகுது. அதுக்கிடையில் கௌதமோட கதை காட்டப்படும். எப்படி தான் இருந்தாலும் கௌதம் தான் வீராவுக்கு ஜோடியாக வருவாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்க. நன்றி.